Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரண்டை பொடி. பிரண்டை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பிரண்டையை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது நம்மளோட எலும்புகள் பலப்படுது. வாயு பிடிப்பு, கைகால் குடைச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணம் கிடைக்கும். நரம்புகள் பலவீனமாதல் போன்றவற்றிற்கும் பிரண்டை ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. பிரண்டையை க்ளீன் பண்ணும்போது கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு கத்தி யூஸ் பண்ணி பிரண்டையில் இருக்க நாரை ரிமூவ் பண்ணிடுங்க. பிரண்டையை க்ளீன் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பேனில் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ண பிரண்டையை அதில் போட்டு வதக்க போகிறோம். பிரண்டையை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது நம்மளோட உடம்பு சுறுசுறுப்பாகுது, நம்ம இதயமும் பலப்படுது. பிரண்டை உடல் பருமனை குறைக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மாதிரி உடம்புல இருக்க ஊளைச்சதையையும் குறைக்குது. அடிபட்ட வீக்கம், சுளுக்கு, பிடிப்பு, வலி போன்றவற்றுக்கும் பிரண்டை சிறந்த நிவாரணம் தருது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் பிரண்டையை நல்லா வதக்கணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பிரண்டையில் என்ன ரெசிபி செய்கிறதாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி பிரண்டையை எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு செய்யுங்க. ஏன்னா பிரண்டையில் ஒருவித நமநமப்புத்தன்மை இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு எந்த டிஷ் நீங்கள் பண்ணாலும் அந்த நமநமப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு பேனில் 80 கிராம் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் கருப்பு உளுந்தை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கணும். உளுந்து வறுபட ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். ஃப்ளேவர் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கருப்பு உளுந்தை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கருப்பு உளுந்துக்கு இருக்குது. வறுத்த உளுந்தை ஆற வைங்க. 70 கிராம் கடலைப்பருப்பை நம்ம பேனில் போட்டு வறுக்க போகிறோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா சூடேறி செவந்து வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறொரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா ஆறட்டும். அடுத்ததாக 50 கிராம் எள்ளு ஒரு பேனில் போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் எள்ளை நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு சூடாகும்போது படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும்.
இப்போ பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எள்ளையும் வேறு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருங்க. கர்ப்பப்பை வலுப்பெற இந்த எள்ளு, கருப்பு உளுந்து எல்லாமே ரொம்பவே உதவியாக இருக்குது. இது நல்லா ஆறட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு நல்லா வறுபடட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். 1 டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. 5-6 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு புளி சேர்த்துருக்கேன். இதை 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஆற வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு சட்டியில் பிரண்டை வறுத்தோம்ல, அதே சட்டியில் பிரண்டை வறுத்த எண்ணெயிலே போட்டு பூண்டை வறுத்துக்கோங்க. பூண்டு 20 பல் எடுத்திருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பொடி பண்ணுறனால நம்ம பூண்டை நல்லா செவக்க வறுத்து யூஸ் பண்ணோம்னா அரைக்கும்போது நல்லா அரைபட்டுரும். பூண்டில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நிறைவாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. பூண்டு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துருங்க. ஒரு பேனில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த கருவேப்பிலையில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்குது. நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதையும் ஆற வச்சுக்கலாம். ஃப்ரை பண்ண பூண்டையும் இதோட சேர்த்து ஆற வச்சுருங்க. எல்லா ஜாமானும் நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இதோட ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பிரண்டையையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பிரண்டை பொடியை நல்லெண்ணெயோடு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சூடான சாதத்தோட 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த பிரண்டை பொடி 2 டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா பிணைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த பிரண்டை பொடியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.